அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இன்றைக்கி வீடியோவில் அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழில் அணி இலக்கணம் 6th to 10th 6 முதல் 10 வரை சமச்சீர் புத்தகத்தில் உள்ள அணி இலக்கணங்கள் பகுதி 1 தான் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து பகுதி 2 வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அணி இலக்கணம் பொறுத்தளவு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அணி இலக்கணம், அந்த அணினா என்ன, ஸோ அதுக்குரிய எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தற்குறிப்பேற்ற அணி. சரியா? இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது தன் குறிப்பை ஏற்று கூறுவது தான் தற்குறிப்பேற்ற அணி. ஒரு இயல்பாக ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குது, ஸோ அந்த நிகழ்ச்சியின் மீது தன் குறிப்பை ஏற்று கூறுவது. சரியா? ஒரு கவிஞன் வந்து தனது குறிப்பை ஏற்று கூறுவது தான் தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், போருளந்தெடுத்த ஆறியல் நெடுங்கொடி. இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இந்த போருளந்தெடுத்த ஆறியல் நெடுங்கொடி, இது இவ்வரியில் இடம்பெற்றுள்ள அணி எதுன்னு கேட்பாங்க, தற்குறிப்பேற்ற அணி. சரி, இது நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சமச்சீர் புக்கில் உள்ள எக்ஸாம்பிள் தான். ஸோ அதனால் இதனால் தேர்வில் கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அடுத்து தீவக அணி. செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவது. செய்யுளில் வந்து ஒரு பொருள் இருக்குது, ஓகே, ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அச்செய்யுளில் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு அந்த ஒரு சொல் சென்று பொருந்தி பொருளை விளக்குவது தான் தீவக அணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், சேந்தன வேந்தன் திருநெடுங்கன் தெவ்வேந்தர் வீழ்ந்து. ஸோ இந்த வரியில் இடம்பெற்றுள்ள அணி தீவக அணி. ஸோ இதை பற்றி தீவக அணினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்குரிய எடுத்துக்காட்டு. இது எல்லாமே சமச்சீர் புக்கில் உள்ளது. அடுத்து நிரல் நிறை அணி. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருளை கொள்வது தான் நிரல் நிறை அணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சொல்லு பொருளை வரிசையாக நிறுத்தி ஸோ அவ்வரிசைப்படியே இணைத்து அந்த சொல்லையும் பொருளையும் இணைத்து பொருள் கூறுவது தான் நிரல் நிலை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எதுனா நிரல் நிலை அணி. எல்லாமே சமச்சீர் புக்கில் உள்ள திருக்குறள் தான். ஸோ அதனால் இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து உருவக அணி. கவிஞன் தான் ஒரு பொருளை சிறப்பிக்க எண்ணி அதற்கு ஊமையாக வேறொரு பொருளோடு ஒன்றுபடுத்தி கூறுவது, அதுதான் உருவக அணி. ஸோ கவிஞன் வந்து ஒரு பொருளை சிறப்பிக்க நினைக்கிறார் அப்படின்னா அந்த பொருளோடு அந்த ஊமையாக வேறொரு பொருளோடு கம்பேர் பண்ணி பேசுறது. சரியா? ஒரு பொருளோடு அந்த ஒரு வேறொரு பொருளோடு கம்பேர் பண்ணி பேசுறது தான் உருவக அணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றுபடுத்தி கூறுவது. எடுத்துக்காட்டு, இன்சொல் வினைலினமா ஈதலை வித்தாக. ஸோ இந்த வரியில் உள்ள அணி வந்து உருவக அணி. அடுத்து பின்வரும் நிலையணி. ஸோ இந்த பின்வரும் நிலையணியில் சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணின்னு சொல்லிட்டு மூன்று வகை வந்து இருக்குது. சரியா? ஸோ அதனால் பின்வரும் நிலையணி அப்படின்னு என்னென்னா செயலின் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களில் வருவது தான் பின்வரும் நிலையணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செயலில் வந்து ஒரு பொருள் வந்து ஒரு சொல்லோ பொருளோ மீண்டும் மீண்டும் பல இடங்களில் வருவது பின்வரும் நிலையணி. ஸோ அப்போ பின்வரும் நிலையணினா இதுதான். இது வந்து மூன்று வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு வந்து சொல் பின்வரும் நிலையணி. முன் வந்த சொல்லே பின்னும் பலவிடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரும் நிலையணி. சரியா? முன்னாடி வந்த ஒரு சொல்லே திருப்பி திருப்பி வந்து வேறு பொருள் உணர்த்துவது, ஒரே பொருளில் வேறு பொருள் உணர்த்துவது சொல் பின்வரும் நிலையணி. எடுத்துக்காட்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய துவும் மலை.
ஒரே பொருள் மீண்டும் மீண்டும் வந்து, ஒரே சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு பொருள் உணர்த்துவது. சரி, அது இந்த திருக்குறளுக்கு எக்ஸாம்பிள். இந்த திருக்குறள் வந்து எந்த அணின்னு பார்த்தீங்கன்னா சொல் பின்வரும் நிலையணி. ஸோ இதனால் அடிக்கடி கேட்பாங்க எக்ஸாமில். அடுத்த பொருள் பின்வரும் நிலையணி. எப்படி செய்யுள்ள ஒரு சொல்லு வந்து முன் பின்னும் பலவிடத்து வந்து வேறு பொருள் உணர்த்துவதோ அதே மாதிரி செய்யுளில் முன்வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்வரும் பல இடங்களில் வருவது. ஸோ ஒரு சொல்லின் பொருள் வந்து பின்வரும் பல இடங்களில் வருவதுதான் பொருள் பின்வரும் நிலையணி. அவிந்தன தோன்றி எழந்தன காயா நெகிழ்ந்தன. ஸோ இது வந்து பொருள் பின்வரும் நிலையணி. அதே மாதிரி கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்றையவை. இந்த திருக்குறளில் வரும் அணியும் பொருள் பின்வரும் நிலையணி. அப்போ சொல் பின்வரும் நிலை என்னென்னு பார்த்துட்டோம், பொருள் பின்வரும் நிலை என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களில் வருவது. முன்னர் வந்த சொல் மட்டும் வந்தால் அது சொல் பின்வரும் நிலையணி, பொருள் மட்டும் வந்தால் பொருள் பின்வரும் நிலையணி, சொல்லும் பொருளும் வந்தால் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த திருக்குறளில் பயின்று வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும். ஸோ இது வந்து நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சிருப்பீங்க. எடுத்துக்காட்டு பாரி பாரி என்று பழையேத்தி ஒருவர் புகழ்வர். ஸோ இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. சரியா? அடுத்து வேற்றுமை அணி அப்படின்னு என்னென்னா இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி கூறுவது. ரெண்டு பொருள் இருக்குது, அந்த ரெண்டு பொருளுக்கு இடையே உள்ள ஒரு ஒற்றுமையை கூறி அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பொருளை கம்பேர் பண்ணி வேற்றுமையை கூறுவதா வேற்றுமை அணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடை. இந்த திருக்குறளில் பயின்று வரும் அணி வேற்றுமை அணி. ஸோ இதுவுமே அடிக்கடி எக்ஸாம்பிள் வந்து கேட்பாங்க. அப்போ வேற்றுமை அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி நல்லா பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே முக்கியமான அணி. ஸோ அப்போ பின்வரும் நிலையணி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.